வணக்கம். கண்டங்கத்தரி செடி இது வந்து சளிக்கு அருமையான மருந்து. பார்ப்பதற்கு வந்து கத்திரிக்காய் செடி போலவே இருக்கும். இந்த செடியில் இருக்கிற அந்த இலை, காம்பு, தண்டு பகுதிகளும் முள் இருக்கும். காய் வந்து கசப்பு தன்மையுடையதாக இருக்கும். இந்த நம்ம சுண்டைக்காயோட கொஞ்சம் பெரிய அளவில் இருக்கும். இந்த காயை வந்து நல்லா காய வச்சுட்டு பொடி செஞ்சு நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா டெய்லி ஒரு அரை ஸ்பூன் அளவு நீராகாரத்தில் காலையில் சாப்பிட்டு வந்தோம்னாக்கா சளி பிரச்சனைக்கும் நல்லது. இந்த நீரிழிவு நோய் உள்ளவங்களுக்கும் இந்த கசப்பு தன்மை வந்து நல்லது. பச்சை காயை கூட ஒரு குழம்பு செஞ்சோ இல்லை நெய்யில் வறுத்துட்டு பொடி பண்ணிவிட்டு சாதத்தில் போட்டு பிடிச்சி கூட சாப்பிட்லாம். இது வந்து பல்வலிக்கும் வந்து ரொம்ப அருமையான மருந்து. பல்வலி உள்ளவங்க வந்து இதில் இந்த பொடியை வச்சு பல் துலக்குனாங்கனாக்கா அந்த பல்லில் இருக்க பூச்சி எல்லாமே மாறி பல்வலி வந்து சரியாயிடும். நன்றி, வணக்கம்.